வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு அமர்ந்து கொண்டே உடல் பருமன் குறையக்கூடிய மிக எளிமையான ஒரு 2 பயிற்சிகள் பார்க்கலாம். இதுல நம்ம தரையில அமர்ந்து கொண்டும் செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல நாற்காலியில் அமர்ந்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு பதிவாகவும் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நாற்காலியோட உதவியுடன் செய்யலாம். இது போல ஒரு நிலைக்கு வந்துடும். வந்துட்டு காலை கொண்டு வரோம். கால் ஈவனா வரட்டும். இப்படி க்ளோஸ் பண்றோம். உங்களால எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு கொண்டு போகலாம். இது ஒரு வாம போல செய்யலாம். ஒரு 5 எண்ணிக்கை. இப்போ கையை இப்படி க்ளோஸ் பண்றோம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். சாதாரண மூச்சு ஒரு 25 எண்ணிக்கை இருக்கலாம். 25 எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா 1 2 3 இது போல எண்ணிக்கையில 25 எண்ணிக்கை. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய கை கொழுப்பு குறையும், தொடை கொழுப்பு குறையும், உடல் பருமனும் குறையக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். இந்த போஸ்டர் நம்ம செய்யும் பொழுது இங்கிருந்து இது வரைக்கும் ஒரு அழுத்தம் தரக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. யூட்ரஸை பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். சக்கரவியாதியும் கட்டுப்படும். இதுல யாரு செய்ய வேண்டாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, எனக்கு மூட்டுல அதிகமா பிரச்சனை இருக்கு, என்னால மடக்க முடியலன்னா இது போல நிலை என்பது மேற்கொள்ள வேண்டாம். இப்போ நம்ம தரையில அமர்ந்து கொண்டு எவ்வாறு செய்யலாம் என்ற ஒரு பதிவை பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டு வால் சப்போர்ட்டோட செய்யலாம். இப்போ கால்களை கொண்டு வரோம், கை இப்படி கொண்டு வரோம், ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்றோம். ஆரம்ப காலகட்டத்துல இந்த பகுதி என்பது சற்று வலி தரக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். நீங்க ரெகுலரா செய்ய செய்ய அது சரி செய்யக்கூடிய ஒரு நிலை. இதுல நம்ம 2 பதிவுகளாக பார்த்தோம். தரையில உங்களால அமர்ந்து கொண்டு செய்ய முடிஞ்சா செய்யுங்க, அப்படி இல்லைன்னா நாற்காலியில் அமர்ந்து கொண்டும் செய்யலாம். நன்றி.